ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கள் வீட்டில் உள்ள காந்தாரி மிளகு பார்த்துங்க. இந்த காந்தாரி மிளகு நம்ம வந்து ப்ரெஷருக்கு நல்லது. டெய்லி ஒன்று சாப்பிட்டு வந்தாச்சுன்னா ப்ரெஷர் கண்ட்ரோலில் வரும். அப்புறம் இரத்த ஓட்டத்துக்கும் இது கொள்ளலாம், சாப்பிட்லாம். மற்றபடி இதை வந்து சம்மந்தி செய்து சாப்பிடுவாங்க. இந்த கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்கள்ல, மரிச்சினி கிழங்கு, கன்னியாகுமரி பாஷையில் மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மரிச்சினி கிழங்கை கிழங்கு கூட சம்மந்தி செய்து சாப்பிட்டாச்சுன்னா, புளி சம்மந்தி செய்து சாப்பிட்டாச்சுனாக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாய் நிறைய ஒரு ஆளே ஒரு அரை கிலோ கிழங்கெல்லாம் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி நான் அந்த காந்தாரி மிளகெல்லாம் பறித்து எங்கள் அண்ணனுக்கு கடையில் கொடுக்க போகிறேன். இது வந்து அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அடித்து இதை வந்து மிக்சியில் அடித்து இது கூட வந்து உப்பும் சேர்த்து அடிப்பாங்க. அடித்து மோர் விற்பாங்க கடையில், டீ கடையில் மோர் விற்பாங்க. அப்போ அது கூட இதை வந்து அவங்களுக்கு கலக்கி கஸ்டமருக்கு இது போட்டு கலக்கி கொடுப்பாங்க. இது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு எனர்ஜி ஃபுட்டு போல் இருக்கும். மோர் குடிக்கிற ஹீட்டுக்கு சூட்டுக்கு எல்லாருக்கும் நல்லது தானே. இது வந்து நல்லதாக இருக்கும். நீங்களும் வந்து இப்படி காந்தாரி மிளகு கண்டா இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், சரியா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் பறிச்சாச்சு. இந்த மிளகு வந்து இதோட தன்மையை பார்த்தீங்கன்னா நல்ல எரிப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எரிப்பை விட இந்த காம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த காம்பு வந்து இன்னும் நல்ல எரிப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒருக்கா நம்ம நாவினால் உணர்ந்தாலே ரொம்ப எரிப்பாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ப்ரெஷர் உள்ளவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது.